Karthigai Deepam serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தீபா அபிராமிக்காக அபிராமி உயிர் பழைக்கணும் அப்படின்றதுக்காக கோவிலில் பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டு பாடிட்டு இருக்கிற அதே சமயத்தில் அபிராமி இங்கே கையெல்லாம் அசைக்கிறாங்க. அவங்க கண்ணிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்து வருது. இதையெல்லாம் பார்த்துட்டு வந்து நர்ஸ் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. வெளியில் ரம்யா, கார்த்திகோட அப்பா, கார்த்திக், ஆனந்த், அருண், ஐஸ்வர்யா எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். இப்போ அவங்க வந்துட்டு அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்க. அவங்களோட ஹார்ட் பீட், பல்ஸ் ரேட் எல்லாமே ரொம்ப நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேளை என்னோட நாச்சியை பொழைச்சிக்கிட்ட அப்படின்னு கார்த்திகோட அப்பாவும் கார்த்திக் வந்து டாக்டர்கிட்ட இனிமேல் அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, அவங்க நல்லபடியாக குணமாயிடுவாங்களா அப்படின்னு கேட்க கண்டிப்பாக குணமாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கு. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக ரம்யா என்ட்ரி கொடுக்குறாங்க. நல்ல வேளை ஆண்டி வந்து பொழைச்சிக்கிட்டாங்க, நான் பண்ண பரிகாரம் வந்து வீண் போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. பரிகாரமா, என்ன பரிகாரம் பண்ணீங்க அப்படின்னு வந்து கார்த்திகோட அப்பா வந்து கேட்க, அப்போ ரம்யா வந்துட்டு அவங்களே அந்த பரிகாரத்தை பண்ண மாதிரி அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு கார்த்திகோட அப்பா வந்துட்டு ரம்யாவை பாராட்டுறாங்க. உனக்கு ரொம்ப பெரிய மனசுமா, நாச்சியாக்காக இந்த அளவுக்கு பண்ணியிருக்கியேம்மா, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லும்போது ஆனந்தும் அருணும் வந்து கூடவே சேர்ந்து ரம்யாவை பாராட்டுறாங்க. ஐஸ்வர்யா எதுக்கும் நாமளும் பாராட்டுவோம், எப்போவாவது உதவுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ரம்யாவை பாராட்டுறாங்க. ஆனால் கார்த்திக் மட்டும் எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம அமைதியாக நின்றுட்டுருக்காரு. அப்போது தீபா வந்து பாடி முடிச்சுட்டு உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்போது அங்கே நர்ஸ் வந்துட்டு தீபா கேட்டால் அபிராமி நல்லபடியாக குணமாயிட்டாங்க அப்படின்ற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு அபிராமி வந்துட்டு தீபா வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. மீனாட்சி கிட்டலாம் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ டாக்டர் கிட்ட வந்து நாங்கள் உள்ளே போயிட்டு பார்க்கலாமா அப்படின்னு கேட்க, யாராவது ஒருத்தர் போயிட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கார்த்திக் வந்துட்டு அவங்க அப்பாவை போக சொல்லி சொல்கிறாங்க. அவங்க அப்பா வந்துட்டு இல்லைப்பா நான் போனால் ஏதாவது எமோஷ்னலாக பேசி அழுதுருவேன், நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்ல சரின்னு கார்த்திக் வந்துட்டு உள்ளே போகிறாங்க. கார்த்திக் உள்ளே போயிட்டு பேசுகிறாங்க. அபிராமி வந்து மயக்கத்திலே தான் இருப்பாங்க. அம்மா நான் கார்த்தி வந்திருக்கம்மா, கண்ணை திறந்து பாருங்கம்மா, நான் உங்களுக்காக வந்து எந்த கோவிலையும் எந்த சாமிக்கிட்டையும் போய் வேண்டிக்கலாமா, என்னோட சாமியே நீங்கள் தாம்மா, நீங்கள் நல்லபடியாக குணமாகி வரணுமா, நான் வந்து உங்கள் கையை பிடிச்சி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனோமா, கண்ணை திறந்து பாருங்கம்மா, நீங்கள் இல்லாத வாழ்க்கை ரொம்ப வெறுமையாக இருக்குமா, சீக்கிரம் குணமாகி வாங்கம்மா அப்படின்லாம் பேசும்போது வந்துட்டு அப்படியே பேசிட்டு கார்த்தி வந்து அப்படியே அழறாரு. அந்த ஒரு சொட்டு கண்ணீர் வந்து அபிராமியோட கையில் வந்து படுது. பட்ட உடனே லேசாக கையை மட்டும் அசைக்கிறாங்க. ஆனால் அவங்க எதுவும் வந்து கண்ணை திறந்துலாம் பார்க்க மாட்டாங்க. கார்த்திக் பேசிட்டு வெளியில் வராங்க. என்னப்பா கார்த்தி எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, அம்மா நல்லாதாப்பா இருக்காங்க, நான் பேசுறதுல அவங்களால உணர முடியுது, கண்டிப்பாக நல்லபடியாக குணமாயிடுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தீபா வந்துட்டு வராங்க. அப்போது கார்த்திகோட அப்பா வந்து தீபா கிட்ட வந்து சொல்கிறாங்க, தீபா உன் ஃப்ரெண்டோட வேண்டுதல் தான் வந்து இப்போ அத்தை உயிரை காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ரம்யா வந்துட்டு ஏதோ பரிகாரம்லாம் பண்ணாலாமே, அதனால தான் இப்போ உயிர் பொழைச்சிருக்கா அபிராமி அப்படின்னு சொல்லும்போது அப்போ தீபா வந்துட்டு ஆமாம் அத்தை பொழைச்சதுக்கு அவளும் ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக் பெருசாக எதுவுமே ரியாக்ட் பண்ணிக்க மாட்டார், அமைதியாக நின்றுட்டுருக்காரு. அதுக்கப்புறமா சரி நீங்கள் யாரும் இருக்க வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு டாக்டர் வந்து சொல்கிறாங்க. அதனால் எல்லோரும் அங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லும்போது கார்த்திக் மட்டும் நான் இங்கே இருக்கேன், நீங்கள் எல்லாம் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லோரும் போனதுக்கப்புறமா வந்துட்டு கார்த்திக் வந்து தீபாவை வந்து கூப்பிடுறாங்க. தீபா போயிட்டு கார்த்திகிட்ட பேசும்போது ரம்யா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது நீங்கள் கோவிலில் பாட்டு பாடினதை நான் பார்த்தேன், அம்மா உயிர் பழைச்சதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது என்னது நான் பாட்டு பாடினதை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நாங்கள் வந்து பார்த்தோம், உங்களோட வேண்டுதல் தான் வந்து பளிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் ஒரு ஆடியோ மெசேஜ் எனக்கு அனுப்புனீங்களா, அது நீங்கள் தானே அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லி அதை ப்ளே பண்ணி காமிக்கிறாங்க. நான் ஒரு பரிகாரம் பண்ண போகிறேன், அந்த பரிகாரத்தில் என் உயிர் கூட போகலாம் அப்படின்லாம் வந்து சொல்லி அனுப்பியிருப்பாங்களா. அந்த மெசேஜை வந்து தீபா கிட்ட வந்து காமிச்சிட்டு இது எதுக்காக இப்படி அனுப்புனீங்க அப்படின்னு கேட்க, நான் ரம்யாக்காக தான் அப்படி அனுப்புனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு கார்த்திக் வந்துட்டு அப்போது நீங்கள் பரிகாரம் பண்ண போகிறது ஏற்கனவே அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவளுக்கு தெரியுமே, நான் பரிகாரம் பண்ண போகிறது ரம்யாவுக்கு தெரியும், அவள் தான் எல்லா ஏற்பாடையும் பண்ணா அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டு கார்த்திக் வந்து ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.